இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா எங்களோட பெரியம்மா வீடு. அவங்க நாய் கூட இருக்காங்க, கேரமல்லு வெண்ணிலா அம்மு. அதனால நம்ம இப்போ அந்த நாய் என்ன செய்யுது பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ நம்ம கண்ணாடியெல்லாம் ஏற்றிக்கலாம். ஏற்றியாச்சு.
ஏத்தியாச்சா? இன்னும் நான் ஏத்துறேன்.
ஏத்துங்க.
சரி, இப்போ நம்ம வந்து கீழே போய்க்கலாம் வாங்க.
அச்சோ,
யார் யார் யாரு? வெண்ணிலா கேரா. ஆ போமாடா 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 போமாடா. ஆ ஓடு ஓடு ஓடு. ஆ ஓடு. கதவு லாக் அடிக்க முடியல, போதுமா? இல்லை அடியில் நீ அடியில் வாழ வாழ அடியில். செல்லக்குட்டியே, குண்டு குட்டி, சுச்சுக்கா சுச்சுக்கா எழுந்திருக்காளா? கேரச்சி. ஏய் இருடா, ஆஃப் பண்ணாதடா கேமராவை. இப்போ அண்ணா எங்கே போகிறானா? ஆ பட்டு சாப்பிட்டேடி பட்டு. வணக்கம் வணக்கம் உனக்கு தான், உனக்கே தான்.
அவனுக்கு மூக்கு வடிக்குது. ஏன்?
யாருக்கு? கேராக்கா சளி பிடிச்சிருக்கோம்.
மூக்குல இருந்து தண்ணி வருது.
வா வாங்க வாங்க வா வா அம்மாட்ட வா. அச்சு நீ இங்க வாமா, அச்சு இங்க வா. வெண்ணிலா பட்டு யாரடி? ஆ சரி சரி.
பார்க்க அப்படியே குண்டு குண்டுன்னு இருக்கு.
எப்படி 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 இருக்குது? கேராங்க வா. கேராச்சி மல்லி இல்லையா?
ஸ்மெல்லா?
அம்மா மாதிரியே இல்லைண்ணே. குண்டு குட்டியே குண்டு குட்டி இங்க வா. கருப்பி என்னம்மா என்னம்மா வாழும் குட்டி ஆயிட்டுறா.
வாழை பாருங்க, குட்டி குட்டியா இருக்கு. அம்மா வாழை மாதிரியே இருக்கு.
வேண்டாங்க வா இங்க வா
எப்படிமா அப்படியே மீன் மாதிரி பெருசா சப்பு சப்புன்னு அடிப்பாள்ல.
இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா. உனக்கு தான் இங்க வரலாம். மேலே போறாங்களா? இல்லை அண்ணன் வரலையே சந்துரு. போ மேலே ஏறிட்டா ஏறி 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 வா மேலே வா மேலே வா மேலே வா மேலே வா வா. என்னம்மா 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 என்னம்மா? அம்மா போட்டா அம்மா எங்க போறா? கூப்பிடு மல்லியை கூப்பிடு, மல்லியை கூப்பிடு. என்ன என்ன பிள்ளைக்கு என்ன வேணும்? பிள்ளைக்கு என்ன வேணும்? போகணுமா? சரி வா வா. எங்க போ? வாக்கிங் போன்னு சொல்லுங்க. வா குண்டு குட்டி பொட்டு குட்டி போதும் போதும். தொண்டலுக்கு போதும். வா இங்க வா இங்க வா அம்மாட்ட வா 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 வா. எப்படி இப்படி கால் இப்படி காலுக்குள்ளே போவ, இப்படி காலுக்குள்ளே போவ. ம் போ.
சரி, என்ன வாசம் வருது சொல்லு? கேராச்சி, வெண்ணிலா, மீனாட்சி இருக்கல்ல, மீனாவும் சுஸ்காவோட இருக்கு அம்மா மேலே. சுஸ்கா மீனை கேட்கியாம்மா? சுஸ்கா மீன் வீட்டில் இருக்காங்க, நான் கூப்பிட்டு வரேம்மா. அண்ணன் சந்திர வரணும் பாரு. அண்ணன் அண்ணன் வந்துட்டானா? அண்ணன் வரவில்லை. ஓகே, சீக்கிரமா அண்ணன். அம்மா சீக்கிரம் வர சொல்லு. வெண்ணி அழகி. ஏம்மா மூக்குடி இது என்ன சாப்பிட்ட? மூக்குடி இதுக்கு வெயிலா? ஆ, இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குதா? வைரல் இன்ஃபெக்ஷன் இருக்கா பிள்ளைக்கு? ஆன்டிபயோட்டிக் வாங்கி கொடுக்க சொல்லுவோம் சரியா? மூக்குடி இதுக்கு மருந்து. பட்டு பட்டுக்குட்டி, செல்லக்குட்டி எங்கம்மா? ம் சரி. சரண் எங்க? கூப்பிட்டு அம்மா சாயங்காலம் கூப்பிட்டு அம்மா கடைக்கு போயிட்டு வந்தேன் இப்படியே சாயங்காலம் போல. மீனாட்சி சுஸ்காவை கூப்பிட்டு வரேன் சரியா? சுஸ்கா எங்க இருக்கா? அண்ணன் யார் வரா? யார் வரா? சந்துரு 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 குலைச்சிக்கிட்டே இருக்கல, தேடுதுல. சுஸ்கா இருக்கால்ல, கேரா இருக்கால்ல. ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன், ஃபோக்கஸ் பண்ண மாட்டல, நான் எடுக்க மாட்டேன். அப்புறம் எனக்கு நிறைய ஃபேன்ஸ் ஆயிடும். ஆ சரி, வா. எப்போதும் கத்துமா வந்தா? எப்போதும் வந்து கத்துமா? வேலை கீழே விடல தர பண்ணு தர. அண்ணன் கதை திறங்கோ. வா, அம்மா கூட்டு போற, அம்மா கூட்டு போற, அம்மா கூட்டு போற, வா. ஓ கதை தர, கதை தர, தர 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 தர. காணும் நீ சமத்துடி
அதே ப பதிஞ்சு வச்சிருக்கேன். ம். ஆ சரிப்பா. ஆ ஆ ஆ ஆ அப்ப
அச்சக்கண்ணி கருப்பி வாடி தாங்க கருப்பி.
ஆமாம் ஆமாம்
என் கருப்பி, என் கருப்பி, நீ பெத்த எங்கள் அம்மா, நீ பெத்த எங்கள் அம்மா சுக்கி சுக்கி அம்மா அம்மா.
ஆமாம் ஆமாம் ஆமாப்பா. ம் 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 சரிப்பா. ஆ சரிப்பா. நான் ஆ.